சேனல் நம்பர்களுக்கு வணக்கங்க. நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். நல்ல குவாலிட்டியான மாடுகள் தொடர்ந்து விற்பனைக்கு வந்துட்டு இருக்குதுங்க. அனைத்து மாவட்டங்களுக்கும் மாடுகள் போயிட்டு இருக்குதுங்க. இப்போ பார்க்கக்கூடிய 3 மாடு வந்து பார்த்திங்கன்னா நம்ம காஞ்சிபுரத்துக்கு அனுப்பி வச்சுக்கிறோமுங்க. நல்லா நம்ம சேனலை சேர்ந்த நண்பர் தாங்க. நல்ல குவாலிட்டியான மாடுகள், நல்ல பெரிய சைஸில் அதிக கறவை திறனில் மாடு வேணும்னு கேட்டிருந்தாருங்க. அவர் கேட்ட மாதிரியே நல்ல மாடுகளை செலெக்ஷன் பண்ணி ஏற்றி அனுப்பிவிட்டாச்சுங்க. இது போன்ற தொடர்ந்து நல்ல நல்ல மாடுகள் தமிழ்நாடு ஃபுல்லாக மாடுகள் கொடுத்துட்டு இருக்கிறாங்க. தமிழ்நாடு தாண்டி ஆந்திரா, கர்நாடகா, கேரளா மொத்தம் 4 ஸ்டேட்டுக்கும் மாடுகள் போயிட்டு இருக்குதுங்க. உங்களுக்கு தேவைக்கு தகுந்த மாதிரி மாடுகள் நீங்கள் நம்மகிட்ட எப்பவுமே ஸ்டாக் இருக்குங்க. நீங்கள் தலைச்சங்கடாரி நம்ம அது எப்பவுமே அதிகப்படியான ஸ்டாக் இருக்குங்க. அதை தாண்டி 2ஆம் நீத்து 3ஆம் நீத்து மாடுகளும் கொடுத்துட்ருக்குறேங்க. உங்களுக்கு 15 லிட்டர் கறவை திறன்லேருந்துங்க 25 லிட்டர் கறக்கிற வரைக்கும் மாடுகள் நம்மகிட்ட ஸ்டாக் இருக்குங்க. நீங்கள் நேர் போய் பக்கமாக இருந்தீங்கன்னா நீங்கள் நேரில் வந்து பார்த்து தெளிவாக செக் பண்ணி கூட எடுத்துக்கலாங்க. இல்லை வர முடியாத நபர்களுக்கு நீங்கள் அட்வான்ஸ் பண்ணால் போதுங்க. பாதுகாப்பான முறையில் மாடை ஏற்றி அனுப்பி விட்ருவோங்க. நம்ம சொல்கிற மாதிரி கரெக்டாக இருக்கான்னு நீ செக் பண்ணிவிட்டுங்க. நீ மாட்டுக்கான மீதி தொகையும் வண்டி வாடகையும் வண்டியில் கொடுத்து அனுப்புங்க. இல்லை நீ பக்கமாக இருந்தீங்கன்னா வந்து நேரில் வந்து செக் பண்ணி கூட எடுத்துக்கலாங்க. நீ வரக்கு முன்னாடி கால் பண்ணிவிட்டு வாங்க, லொக்கேஷன் அனுப்பிவிட்றேங்க. நீங்கள் வந்து நேரில் வந்து செக் பண்ணி பார்த்து நீங்கள் திருப்தியாக மாடு எடுத்துகிட்டு போய்க்கலாங்க. எப்பவுமே நல்ல பெரிய சைஸ் மாடுகள், நல்ல ஹெச்எப்பில் மாடு எப்பவுமே நம்மளோட ஸ்டாக் இருந்துகிட்டே தான் இருக்குங்க. நல்ல மாடுகள் தலைச்சங்க, நல்ல தலைச்சனுக்கே நல்ல பெரிய சைஸ் மாடு வேணால் நீங்கள் தாராளமாக செலெக்ஷன் பண்ணி நம்மகிட்ட மாடு எடுக்கலாங்க. நல்ல மாடுகள் நம்மகிட்ட தொடர்ந்து விற்பனைக்கு வந்துட்டு இருக்குதுங்க. நல்லா தொடர்ந்து மாடுகள் வாங்கிட்டு இருக்காங்க. நீங்கள் பெரிய மாடு வேணுன்னா எப்போ வேணால் நம்மளை கால் பண்ணுங்கள். மாடுகள் நல்ல முறைக்காக பண்ணி கொடுக்கலாங்க. நம்ம பண்ணை எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் மாவட்டம் அன்னூர் பச்சாபாளையத்தில் நம்ம ஃபார்ம் அமைஞ்சிருக்குதுங்க. நீங்கள் கால் பண்ணிவிட்டு வாங்க. எப்பவுமே மாடு ஸ்டாக் இருக்குங்க. நீங்கள் பார்த்து தெளிவாக செக் பண்ணி எடுத்துக்கலாங்க. நம்ம சேனலில் தொடர்ந்து மாடுகள் விற்பனைக்கு வந்துட்டு இருக்குதுங்க. நல்ல மாடுகள் தொடர்ந்து விற்பனைக்கு வந்துட்டு இருக்குது. தேவைக்கு தகுந்த மாதிரி வாங்கிக்கலாங்க. நன்றி, வணக்கம்.